கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சொன்ன மூன்றாவது வார்த்தை, ஸ்திரீயே அதோ உன் மகன். பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவனை தன்னிடமாக ஏற்றுக்கொண்டான். பராமரிப்பு, வேர்ட் ஆஃப் Affection. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாள் காலகட்டத்திலே அவர் சிறுவயது முதல் அவர் வாலிபம் வரை அவர் ஊழியம் செய்தவரை தனக்கு அன்பாய் தன்னை பாதுகாப்பாய் பராமரித்த அந்த தாயை அவர் சிலுவையிலே நினைத்து பார்க்கிற தேவனாக காணப்படுகிறார். ஒருவேளை தன்னுடைய தாயை கண்டுகொள்ளாமல் அல்லது பாதுகாப்பில்லாமல் பராமரிக்காமல் அவர் விடவில்லை. கடைசி வரையும் தன்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய உலக கடமைகளை, பொறுப்புகளை அவர் ஒழுங்கும் கிரமமுமாக செய்து வருகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே தான் சிலுவையில அந்த ஒரு வேதனையின் மத்தியிலும் தன்னுடைய தாயை தனக்கு அன்பாயிருந்த சீசனுடைய கரங்களில ஒப்புவித்து, நீ என்னுடைய தாயை பராமரித்து பாதுகாத்துக்கொள், இது உன்னுடைய தாயார், அவர் உன்னுடைய மகன் என்று சொல்லி அந்த சீஷனுக்கும் அந்த தாய்க்கும் ஒரு உறவை அவர் ஏற்படுத்தி செல்கிறவராக காணப்படுகிறார். ஒருவேளை இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே பல வேளைகளிலே உறவுகள் பிளவுபட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக பிரகாரமாக ஒரு தாய்க்கும் ஒரு மகனுக்கும் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள். சில வேளைகளிலே மகன் செய்கிற காரியம் என்ன? தாயை பராமரிக்காதபடி, பாதுகாப்பாதபடி முதியோர் இல்லங்களிலே, ஆசிரமங்களிலே அல்லது தெருக்களிலே தள்ளி விடுகிற ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லது மகனை பராமரிக்காதபடி தாய் சில வேளைகளிலே தள்ளிவிடுகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு அழகாக சிலுவைக்கு போன பிற்பாடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவருடைய உயிர் போக போகிறது, அவர் பிதாவினிடத்திலே சேர்க்கப்பட போகிறார் என்ற ஒரு சூழ்நிலையின் மத்தியிலும் தன்னுடைய தாயை குறித்து அக்கறையோடு கூட அவர் விசாரித்து அந்த சீஷனுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறார். Word of affection. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய தாய் தகப்பனாரை நாம் மதித்து பேணி பாதுகாத்து ஆண்டவர் நிறைவேற்றின அந்த கட்டளைகளை ஆண்டவர் பாதுகாத்து பராமரித்து அந்த தனக்கு அன்பாயிருந்த சீசனிடத்துல ஒப்பு கொடுத்தது போல நம்முடைய தாயை சொல்லுக்கு கீழ்ப்படிவோம், தாயை பராமரிப்போம். ஒருவேளை ஆண்டவர் நமக்கு நிறைவேற்றின கட்டளைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி ஆண்டவருடைய சிலுவையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.